மிஸ்டர் seeman, எவ்வளவு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு எங்க தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசுவீங்க? இது வரைக்கும் எப்படியோ, இனிமேல் எங்க தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசினீங்க மிஸ்டர் seeman, அப்புறம் நடக்கிறது வேற வேற மாதிரி ஆயிடும் பாத்துக்குங்க என்று தமிழ்நாட்டிற்குள் உட்கார்ந்து கொண்டு ஒரு கூட்டம் தமிழ் இனத்தின் பிள்ளையாக தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மீது பேச முடிகிறது என்று சொன்னால் மானமுள்ள தமிழன் தூக்கு போட்டு சாகலாம்டா. உண்மையில் பெரிய வேதனையாக இருக்கிறது. இது போல தமிழர்கள் நாம் பக்கத்துல karnataka, andra, கேரளா, telugana என்று ஏதாவது ஒரு மாநிலத்தில் அந்த மொழிவழி தேசிய இனத்தில் பிறந்த யாராவது ஒரு தலைவரை இது போல பேசிவிட முடியுமா? பெரிய வேதனையாக இருக்கிறது. பேசுகிற நான் உங்கள் சுடலை, இது உங்கள் பெருநெருப்பு பரவட்டும். நேற்றைய தினம் தெலுங்கர் முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சி, ஒரு துக்கடா கட்சி, அதுல ஒரு 10-50 பேர் சேர்ந்துக்கிட்டு பொது வெளியிலே ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. என்ன ஆர்ப்பாட்டம்னு கேட்டா, அண்ணன் சீமானை கண்டித்து, நாம் தமிழர் கட்சியை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னு சொல்றாங்க. அதே போல இனி வருகிற காலங்களில் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் சீமானை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம்னு சொல்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இது போல அண்ணன் seeman அவர்கள் இதுக்கு முன்னாடி வேணா எங்க தெலுங்கு மக்களை பத்தி பேசியிருக்கலாம், இனிமேல் பேசினா நடக்கிறது வேற, நாங்க அப்படிலாம் சும்மா விட மாட்டோம், நாங்க வந்து வேற மாதிரி ஆயிடும் பாத்துக்குங்க, நடக்கிறதே வேற பாத்துக்குங்கன்னு சொல்லி போகிற போக்கில் ஒரு கொலை மிரட்டல் விடுவது போல, அச்சுறுத்துவது போல, பயமுறுத்துவது போல ஒரு பேட்டியும் கொடுத்துட்டு போயிருக்காங்க அந்த தேனா மூனா காணா கட்சி. அது போகட்டும். நாங்க என்ன கேட்கிறோம்னா, இது போல வேற மாநிலத்துல தமிழர்கள் நாம் பேச வேண்டாம், சிந்திக்கவாது முடியுமா? முடியுமா? தமிழன் மற்ற அத்தனை மாநிலத்திலும் அடி வாங்குறான். முல்லை பெரியார் தரமாட்டேன்னு இந்த பக்கம் அவன் அடிக்கிறான், கேரளா அடிக்கிறான். இந்த பக்கம் பாலாறு தரமாட்டேன் andra அடிக்கிறான். காவிரி தரமாட்டேன் காலங்காலமா கன்னடம் அடிக்கிறான். சபரிமலைக்கு மாலை போட்டு போன நம்ம தமிழ் பக்தர்கள் மேல வெண்ணித்தண்ணியை பிடிச்சி ஊத்துறான். andra காட்டுக்குள்ள அப்பாவி தமிழன் 500 ரூபா 1000 ரூபா கூலிக்கு ஆசைப்பட்டு மரம் வெட்ட போனோம்னா நாயை சுடுற மாதிரி சுட்டு கொல்றான். இப்படி எல்லா பரப்பிலும் தமிழன் அடி வாங்குகிறான். அந்த அடி வாங்குகிற தமிழனை தமிழ் மண்ணில் அந்த சாதிக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த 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 சாதி கட்சி தலைவர் வருவார், இந்த சாதிக்கு ஒரு பிரச்சனைன்னா இந்த சாதி கட்சி தலைவர் வருவார், அந்த மதத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா இந்த தலைவர் வருவார்னு சொல்லி சாதிக்கு 2 கட்சி, மதத்துக்கு 2 கட்சி, வீதிக்கு 2 கட்சி இருந்த தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கே தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை தோற்றுவித்து தனது சீரிய சிந்தனையால் சீற்றமிகு பேச்சாற்றலால் 16 ஆண்டு கால கடின உழைப்பை சிந்தி இன்று 36 லட்சம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சியை மாற்றி இருக்கின்ற தமிழ் தேசிய இனத்தின் ஆளுமை அண்ணன் சீமானின் மீது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு விமர்சிக்க முடிகிறது என்று சொன்னால், இதை கேட்கின்ற போது உண்மையில் தமிழர்கள் நமக்கு அவமானமாக இல்லையா? இந்த போற போக்கில் விமர்சனத்தை அள்ளி வீசுற மாதிரி அது நமக்கு வழக்கம்தான். காலங்காலமாவே வந்து அண்ணன் சீமானின் மீதும் சரி, நாம் தமிழர் கட்சியின் மீதும் சரி, கொள்கை ரீதியாக மோத முடியாதவர்கள், கருத்தியலாக வீழ்த்த முடியாதவர்கள் அவதூறுகளை அள்ளி வீசுவது, விமர்சனங்களை அள்ளி வீசுவது என்பது இயல்பானதுதான். அப்படிப்பட்ட ஒரு விமர்சனமாகத்தான் தெலுங்கு மக்களுக்கு எதிரான கட்சி நாம் தமிழர் கட்சி, தெலுங்கர்களுக்கு எதிரானவர் அண்ணன் seeman என்ற ஒரு பிம்பமும் கிட்டத்தட்ட அப்படி வீசப்பட்ட ஒரு அவதூறு விமர்சனம் தான். நாங்கள் நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக சொல்லுவது, எந்த இடத்தில் அண்ணன் seeman அவர்கள் தெலுங்கர்களுக்கு எதிராக பேசினார், ஏதாவது ஒரு இடத்தை காட்டுங்க. அல்லது இந்த இடத்தில் தெலுங்கு மக்களை அடித்து விரட்ட வேண்டும், ஊரை விட்டு ஓட ஓட விட்டு துரத்த வேண்டும் என்று அண்ணன் seeman எப்போது பேசினார்? இவன் கேட்டா என்ன சொல்லுவான்? வந்தேரின்னு சொன்னார் அண்ணன் seeman. இந்த தெலுங்கு சமூக மக்கள் எல்லாம், கன்னட சமூக மக்கள் எல்லாம் பார்த்து தெலுங்கு வந்தேரி, கன்னட வந்தேரி என்று வந்தேரின்னு சொல்லிட்டார் அண்ணன் seeman அப்படின்னு போற பக்கத்துல உருட்டுவான். நாங்களும் கேட்கிறோம், டேய் நாங்க எப்படா சொன்னோம்? அண்ணன் சீமானுடைய பேச்சை அத்தனை மேடைகளிலும் மேடைக்கு பக்கத்துல இருந்து கையை கட்டி முதல் ஆளாக கேட்கிற பிள்ளைகள் நாங்கள். இத்தனை வருஷமா அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்கிறோம். ஒரு நாள் ஒரு மேடையில் கூட அவர் வந்தேரிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நாங்க கேட்டதில்லை. நீங்க எப்படா கேட்டீங்க, ஆதாரம் கொடுங்கடான்னு கேட்டா இந்த என்ன சொல்றது, ஆனாங்கிற வார்த்தையவும் கடைசி அக்கண்ணான்னு முடியும்ல, இது ரெண்டை மட்டும் வெட்டி நடுவுல எச்சியை தொட்டு ஒட்டி அக்குன்னு காமிச்சு இங்க பாருங்க பேசிட்டாரு பாத்தீங்களான்னு காமிப்பது போல அண்ணன் பேசுகிற முழு காணொலியில அங்கிருந்து கொஞ்சம் இங்கிருந்து கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் எடுத்து வெட்டி ஒட்டி இந்த பாருங்கன்னு காட்டுறான். ஒரு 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 ஒண்ணுக்கு மொத்த காணொலியை காட்டுறான். போகட்டும், நாம் தமிழர் கட்சி தெளிவான சித்தாந்தத்தை ஆரம்பம் தொட்டு இப்போது வரை முன்வைக்கிறது. என்ன சித்தாந்தம்னா, நாங்கள் தெலுங்கர்களுக்கு மட்டுமல்ல, கன்னடர்களுக்கு மட்டுமல்ல, மலையாளிகளுக்கு மட்டுமல்ல, இங்கு பிழைக்க இப்போது வந்து கொண்டிருக்கின்ற வடமாநிலத்திற்கு மட்டுமல்ல, காக்கை, குருவி, ஈ, எறும்பு என்று அனைத்து உயிர்களுக்குமான கட்சியை நடத்துகின்ற தலைவர் அண்ணன் seeman அவர்கள். அப்படிப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதனால எந்த இடத்திலும் ஒரு குறிப்பிட்ட மொழி வழி சமூகத்தை வந்து வெளியில போங்க, நீங்க இனிமேல் இங்க இருக்காதீங்க அப்படின்னா ஒருபோதும் நாங்கள் சொன்னதில்லை, சொல்ல போவதும் இல்லை. தெளிவாக இருக்கிறோம். என்ன அப்படின்னா, இது போல இந்த மண்ணில் எவர் வேண்டுமானாலும் வாழலாம், அதுல பிரச்சனை இல்லை. தெலுங்கானால தமிழர்கள் இருக்கிறார்கள், ஆந்திராவில தமிழர்கள் இருக்கிறார்கள், karnataka த்துல, கேரளாவில, மகாராஷ்டிராத்துல, எல்லா மாநிலங்களிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். அதே போலவே தமிழ்நாட்டிலும் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், இன்னும் யார் யார் வருகிறார்களோ இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மண்ணின் அதிகாரம் எப்படி andra, telugana, karnataka, மகாராஷ்டிராவில் எல்லாம் அந்தந்த மண்ணை சேர்ந்தவன் அந்த மண்ணின் பூர்வகுடி அதிகாரத்தில் ஆட்சியில் இருக்கிறானோ, அந்த மண்ணில் எந்த கட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் அந்த கட்சியின் தலைவனாக, அந்த அரசை வழி நடத்துகின்ற தலைவனாக அந்த மண்ணை சேர்ந்தவன் இருக்கிறானோ, அதே போல தமிழ்நாட்டிலும் தெலுங்கர்கள் வாழலாம், கன்னடர்கள் வாழலாம், மலையாளிகள் வாழலாம், வேறு எவர் வேண்டுமானாலும் வாழலாம். ஆள்வது தமிழர்கள் நாங்கள் தான் என்ற சித்தாந்தத்தை தான் வைக்கிறோம். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல உங்களுக்கு என்ன சிக்கல்? போற போக்குல அந்த ஒரு அம்மா பேசுது, அது என்ன சொல்லுதுன்னா, எப்படி seeman பேசலாம், நாங்களும் மனுஷன் நீயும் மனுஷன் தானப்பா, மனுஷனுக்கு மனுஷன் என்னப்பான்னு போற போக்குல ஒரு அம்மா பேசுது. அதையே தான் அந்த அம்மா கிட்ட நாங்க கேட்கிறோம். ஆமாங்கம்மா, இதே பகுதியில வந்து தமிழ்நாடு முழுவதும் அருந்ததியர் சமூக மக்கள் வாழ்றாங்க இல்லையா, அவங்களும் மனிதர்கள் தானே. அந்த அருந்ததியர் சமூக மக்களை இந்த தெலுங்கு நாய்க்கர் சமூகமோ தெலுங்கு நாயுடு சமூகமோ ரெட்டி சமூகமோ சமமாக நடத்துவீர்களா? நடத்துவீங்களா? அவர்களும் மனிதர்கள் தானே, நீங்களும் மனிதர்கள் தானே. பொண்ணு கொடுப்பீங்களா? எங்கள் தமிழ் ஆதி குடியாக இருக்கக்கூடிய, தமிழ் குடியாக இருக்கக்கூடிய எங்கள் பள்ளர் பறையர் சமூகத்திற்கு நீங்கள் பொண்ணு கொடுப்பீங்களா? எல்லாவற்றிற்கும் மேலாக நானும் அதுபோல ஒரு தெலுங்கு சமூக மக்கள் நிறைந்து வாழக்கூடிய ஊருக்கு நடுவுல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் கேட்கிறேன், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தெலுங்கு நாயக்கர் சமூக மக்கள் உங்க ஊரு கோயில்ல என்னையும் உள்ள விடுவீங்களா? எனக்கு பரிவட்டம் கட்டுவீங்களா? நானும் மனிதன் தானே, அப்ப சக மனிதன் மனிதன் செய்வீங்களா நீங்க? இல்லை இல்லையா? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி என்பதை போல இங்கு மனிதர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை, சமமான சரியான அரசியலை நாங்கள் கட்சி செய்து வருகிறது. அதனால இது குறித்த புரிதல் இல்லாம பேசுவதோ அல்லது புரிந்தும் புரியாதது போல திராவிடத்திற்கு அல்லக்கை வேலை பார்ப்பதோ அது உங்களுடைய விருப்பம். ஆனால் தமிழ்நாட்டிற்குள் இருந்து கொண்டு, தமிழ்நாட்டிற்குள் வாழ்ந்து கொண்டு தமிழ் இனத்தின் ஆளுமையாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமானின் மீது இது போல அவதூறு வீசுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க திமுகவுக்கு தான் முட்டு கொடுப்பீங்க அப்படின்னா, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னா தாராளமா போய் குதிங்க, அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அடுத்து வருகிற தலைமுறை அறிவார்ந்த தலைமுறையாக, பக்குவப்பட்ட தலைமுறையாக கட்டாயம் வரும். அந்த தலைமுறைக்கு குறிப்பாக மாற்று மொழியை பேசுகின்ற தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அல்லது எந்த மொழியாக இருக்கட்டும், மாற்று மொழியை பேசுகின்ற அடுத்த தலைமுறைக்கு கட்டாயம் இந்த புரிதல் வரும். ஆம், நம்ம ஆளுங்கெல்லாம் ஆந்திராவில் நம்ம ஆளுங்க தான் முதலமைச்சராக இருக்காங்க. அவர் வந்தாலும் முதலமைச்சராக வந்தாலும் அவரும் தெலுங்கர் தான், இவர் வந்தாலும் தெலுங்கர் தான். அதே போல karnataka த்தில் சித்தராமையா வந்தாலும் கன்னடர் தான், டி.கே. சிவகுமார் வந்தாலும் கன்னடர் தான். ஆனா தமிழ்நாட்டில் அப்படி இல்லையே. அப்ப அண்ணன் seeman சொல்றது சரிதான். ஆமல்ல, இங்க வந்து இவர் வந்தாலும் தெலுங்கர் தான், அவங்க வந்தாலும் கன்னடர் தான், தமிழன் எவனுமே இல்லையே. அப்ப அண்ணன் seeman கேட்பது சரிதான் என்று மாற்று மொழி பேசுகின்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கட்டாயம் புரிதல் வரும். அதனால எங்களுடைய நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட எத்தனையோ பல ஆளுமைகள் நாம் தமிழர் கட்சியின் இரண்டாவது மூன்றாவது கட்ட முக்கியமான ஆளுமைகளில் பலரும் இருக்கிறார்கள். என்னால பெயரோட சொல்ல முடியும், இன்னார் இன்னாரெல்லாம் எங்கள் நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஆளுமைகள் அப்படின்னு நான் பெயர் சொன்னால் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஆளுமைகள் நாம் கட்சியில இருக்காங்க. அதே போல கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு இப்போது வரை மாற்று மொழி பேசுகின்ற, குறிப்பாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, மலையாளம் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கெல்லாம் நாங்கள் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட பொது தேர்தல்களில் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம், தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு தமிழ் 234 தொகுதியில 11 சீட்டு, இந்த 40 தொகுதிகளில் ஒரு சீட்டு, கன்னடம் பேசுகின்றவர்களுக்கு 4 சீட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தலிலுமே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாற்று மொழி பேசுகின்றவர்களுக்கும் நாங்கள் உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுத்து கொண்டு வருகிறோம், இனிமேலும் கொடுப்போம். எனவே இது போன்ற அவதூறுகள் எங்களுக்கு புதிதானது அல்ல, இது காலம் காலமாக வருவதுதான். அதையும் தாண்டி வெல்வதற்கு இந்த மண்ணில் தமிழர்கள் ஓர் அணியாக வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த ஓர் அணியாக அண்ணன் சீமானின் பின்பாக பேரணியாக திரள்கின்ற காலம் வரும். நன்றி, வணக்கம்.